Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி ஓமப்பொடி முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது Beginners கூட ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓமப்பொடி முறுக்கு செய்ய மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப்பு அரிசி மாவுங்கிற ரேஷியோவில் எடுத்தால் சரியாக இருக்கும். அடுத்து உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, மிளகாய் தூள் இது எல்லாம் நல்லா கலம கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஓமம் சேர்த்துக்கணும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்து ஓமம் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி வடித்து எடுத்துக்கிட்டேன். அதை நம்ம இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம வடிக்காமல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஓமப்பொடி புளியும் பொழுது அந்த ஓட்டலை அடைச்சிக்கும். அதனால இந்த மாதிரி வடித்து சேர்த்துக்கிறது நல்லது. ஓமப்பொடி கன்று பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ ஓமம் வந்து அடைச்சிக்கிச்சு அப்படின்னா விழுகாது. அடுத்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நான் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. மாவு இந்த பதத்துக்கு பிசைஞ்சால் சரியாக இருக்கும். வரமாவு இல்லாமல் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து இதில் நான் யா காய்ச்சின எண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம முறுக்கு புளியருக்கு எடுத்துப்போம் பார்த்திங்களா, அதே எண்ணெயவே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், கலக்கும் பொழுது மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசையும் பொழுது கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அவ்வளோக்கா கையில் ஒட்டாது. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை இந்த மாவை முறுக்குழுக்கில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் சின்ன ஓமப்பொடி தட்டு தான் எடுத்திருக்கேன். இது இந்த தட்டு பார்த்திங்கன்னா இடியாப்பம் புளி யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே தட்டு தான். இது பார்த்து இது மாதிரி மாவு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதை எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் புளியிறேன், அதனால தான் எண்ணெய் வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் எதில் புழிஞ்சிங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஓமப்பொடி புளியும் போது நம்ம டேரெக்டாக எண்ணெயில் புளியிறோம், எண்ணெயோட ஆவி அடிக்கும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு புழிஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கை சுடாது.
இந்த கண் ரொம்ப சின்னதாக இருக்கனால சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம மாவு பிசையும் பொழுது ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா ஓமப்படி சுற்றும் பொழுது கட்டாகும். ஸோ இந்த பதத்தில் பிசைஞ்சாதான் சரியாக இருக்கும். ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்ம சுற்றின உடனேயும் ஈஸியாக வந்துடும். நம்ம திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடு செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இதே போல் எல்லா ஓமப்பொடியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்து சுட்டுட்டு கடைசியில் நம்ம கருவேப்பிலை பொரித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போடும்பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலை பொரிக்கும் போது மட்டும் எண்ணெய் கையில் தெரிச்சிடாமல் பார்த்துக்கோங்க, வெடிக்க ஆரம்பிக்கும். கருவேப்பிலை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சிடும். பாருங்கள், ஓமப்பொடியும் நான் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், தொட்ட உடனேயுமே நல்லா பொறு பொறுன்னு பொரியுது. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஒரு இந்த அளவுக்கு மாவு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சிடலாம். இது போல் ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டு நம்ம மேலே பொரித்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான ஓமப்பொடி முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக ஓமப்பொடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.